வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஆளுநர் வந்து புதிய ஆளுநர்கள் நியமனம் அப்படிங்கும்போது எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், என்னங்க தமிழிசையை விட்டுட்டாங்களே அப்படின்னு ஒரு சந்தேகம். ஏன்னா டெல்லி லாபி இருந்தும் எப்படி அவர் வந்து யார் எதிர்ப்பு தெரிவித்தது ஒன்று. இன்னொன்று, ஏற்கனவே அமித்ஷா அவர்களை எச்சரித்து அதுக்கப்புறம் வந்து மன்னிப்பு ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணி அதுக்கப்புறம் வந்து annamalai அவர்களை போய் சந்தித்தது, annamalaiக்கும் தமிழிசைக்கும் நேரடியான மோதல். அப்போ எல்லாரும் சொன்னாங்க, இல்லை இல்லை தமிழிசை ஜெயித்து விட்டார். சமீபத்தில் நடந்த கூட்டத்தில் கூட ஒரு கூட்டம் நடந்ததில்லை, அதில் கூட இங்கே அமைச்சகரில் நடந்தது. அதில் வந்து நேரடியாக மத்திய தலைவரை வச்சுக்கிட்டே தமிழிசை அவர்கள் வந்து என்னெல்லாம் விமர்சிக்கிறவங்க நிறைய பேரை கட்சி விட்டு எடுக்காமல் இருக்கீங்கன்னு சொல்லி அப்புறம் அவர் 2-3 பேரை விளக்குனார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எல்லாரும் நினச்சிட்டு இருந்தாங்க தமிழிசைக்கு நீட்டிப்பு கொடுக்கப்படும். ஏன்னா அதுக்கப்புறமே அமித்ஷாவை பார்த்துட்டு வந்தாங்க. ஏன் இன்னும் குறிப்பாக சொன்னால் பட்ஜெட் வந்து ஊரே திட்டுது, பட்ஜெட் ஒரு மோசமான பட்ஜெட்டு, தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே இல்லைன்னு அதை ஆதரித்து பேசுகிறார் தமிழிசை. அப்பவே நம்ம சொன்னோம், தமிழிசை அவர்கள் வந்து அமித்ஷா வந்து திட்டினாரு மிரட்டினாரு அப்படின்னு எல்லாரும் சொல்லும் போது இல்லை இல்லை என்ன அவர் வந்து அட்வைஸ் தான் பண்ணாருன்னு சொன்னாங்க. அவங்களை திட்டட்டும், அவங்கள என்ன வேணால் பண்ணிட்டோம், அது அவங்க இஷ்டம், அவங்களே கவலைப்படல, நம்ம ஏன் கவலைப்படணும், நம்ம தமிழர்னு கவலைப்பட்டோம், அவங்க அதை பெருசாக எடுத்துக்க மாட்டுறாங்க, பதவி வேணுங்கிறாங்க, நம்ம என்ன பண்ண முடியும்? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு பட்ஜெட்டை பற்றி அவங்க பேசுனதில் நமக்கு விமர்சனம் இருக்குது. உண்மையிலேயே இந்த பதிவு பேசுறதுக்கு காரணமே அதுதான். இல்லைன்னா கூட இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பேச வேணாம்னு பார்த்தோம். ஏன்னா அரசியல் விஷயங்களை பேசலாம், இது ஒரு ஒரு தனிநபர் அவங்களுக்கு ஏன் பதவி கொடுக்கலங்கிறத பற்றி பேச வேணாம்னு பார்த்தோம். ஆனால் இவ்வளவு தூரம் முட்டு கொடுத்தோம், ஏன் உங்களுக்கு பதவி கிடைக்கல? ஏன் இந்த முட்டு கொடுத்தோங்கிற வார்த்தையை சொல்கிறோன்னா, இந்த பட்ஜெட்டை வந்து யாராவது ரொம்ப ஆதரிச்சாங்கன்னா நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்க, இந்த பட்ஜெட்டை வந்து தமிழ்நாடு புறக்கணிக்கிறதா இல்லையா? இதுக்கெல்லாம் சரியாக நிறைய பேர் விமர்சனம், அதாவது விஷயமே தெரியாமல் ஹெச் hraja பேசுகிறதெல்லாம் பார்த்தா உண்மையிலே அவரெல்லாம் என்ன நம்ம ஒன்றும் புரியல, அவரெல்லாம் என்ன சொல்கிறாருன்னு. வயசில் பெரியவராக இருக்கார், நிறையா அவர் இந்த மாதிரி காமெடியாக பேசுவார்னு வச்சுக்கோங்க. தமிழ்நாடு பட்ஜெட்டில் ஒவ்வொரு ஸ்டேட் டிஸ்ட்ரிக்ட் பேராக சொல்கிறாருங்கிறார். சும்மா ஒரு முன்னாடி ஒரு 10 பேர் தான் உட்காந்துருக்காங்க ஜிக்கல், அவங்கள சந்தோஷத்துக்கு பேசுவார் பொழுது. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு கோவம் என்னென்னா, என்னங்க ரொம்ப ஹெச் hraja பேசிகிட்டே இருக்கார், ஏன் இவரை வந்து அரசாங்கம் வந்து தண்டிக்க மாட்டுது, நீதிபதிகளை பற்றி பேசுகிறாரு, எல்லாத்தையும் விமர்சிக்கிறாரு. உண்மையிலே நீங்கள் வெளியில் வந்து ஹெச் hraja அப்படின்னு சொல்லுங்களேன், வெளியில் என்ன மரியாதை இருக்குன்னு பாருங்களேன். நம்ம அவர் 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 தனிப்பட்ட முறையில் சொல்ல, அவருடைய பேச்சுக்கள் ரொம்ப இஸ்லாமியர்களை பற்றியும் சிறுபான்மை ரொம்ப மோசமாக பேசுவார். அது வந்து எப்படி ஏற்றுக்கிறது நமக்கு புரியல. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் எல்லாத்தையுமே திட்டுறது அவர். அது திமுக, நீங்கள் திமுக குடும்பம் பர்சனலாக திட்டலாமா யாரையாவது? நீங்கள் அரசியலாக பேசுங்க, பர்சனலாக திட்டலாமா? இப்போ தமிழிசை பேசுனா நம்ம இவங்க பிரேமலதா அதெல்லாம் தேவையில்லாத வார்த்தை இல்லை, அந்த மாதிரி நம்ம சொல்கிறோம். எல்லாரும் எதிர்பார்த்தது மாதிரி இன்றைக்கி பொன் ராதாகிருஷ்ணனுக்கு கவர்னர் பதவி கிடைக்கல. ஹெச் hraja ரொம்ப நாளாக கூவிட்டு இருந்தாருன்னு சொல்கிறாங்க, அவருக்கு கிடைக்கல. ரொம்ப உணர்ச்சிப்பட்டு பேசுகிறார், எப்படியாவது வாங்கிடலாம்னு ரொம்ப போராடுறாருங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
ஆனால் கேட்டால் பதவி ஆசை இல்லைம்பாங்க. பதவி ஆசை இல்லாமல் யார் இருக்க போகிறா? ஏற்கனவே காரைக்குடியிலிருந்து தோத்தவர் திமுக தேவையில தான் எம்எல்ஏ ஆனார். அதையும் மறந்துடக்கூடாது இங்கே. ஏன்னா திமுக எதிர்ப்பு, திமுகவில் தான் இவர் எம்எல்ஏ உள்ளே போகிறார். உள்ள இன்னொன்று மறந்துட்டோம், உள்ளே போய் ஒன்றும் இவர் பிஜேபிக்கு சப்போர்ட்டாக ஒன்றும் அந்த ஜெய்ராம் ஜெய் ஸ்ரீராம் கலைஞர் இருக்கும்போது அதெல்லாம் பேசல, அவர் அடங்கி தான் இருந்தார். அதையும் மறுக்கணும் இல்லை. ஏன்னா நீங்கள் வெளியில் வீராவேசமாக பேசுகிறீங்க, உள்ளுக்குள்ளே போனால் ஒன்றுமே பேசலையே, திமுக தேவையோடு தான் உள்ளே போனீங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி தமிழிசை அவர்களை பற்றி நம்ம வந்து அவங்க வந்து சரியோ தவறோ இங்கே வந்து தாமரை மலரும் மலர் ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருந்தாங்க, ஏதோ வழக்கு ட்ரை பண்ணாங்க. இன்னொன்று அவர்களுக்கு பின்னால் ஒரு கம்யூனிட்டி சில பேர் அவங்க வந்து ஆனால் அவங்க அப்பா பாரம்பரியமான காங்கிரஸ்காரர், மரியாதைக்குரியவர் அப்படிங்கும்போது அவர் சரி ஒரு தமிழிச்சியாக இருக்காங்க அப்படின்னு ஒரு பிற்படுத்தப்பட்ட சமுதாயம்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு ஏதோ ட்ரை பண்ணாங்க, மிஸ்டு கால் கொடுத்தேன் ஏதோ பண்ணாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை அவருக்கு வந்து தெலுங்கானா அதெல்லாம் கொடுத்தாங்க. ஆனால் என்னென்னா தெலுங்கானாவுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சரோட சண்டை, சந்திரசேகரோட சண்டை, அதுக்கப்புறம் இங்கே பக்கம் போய் ஆளுநர் தமிழிசை வந்து ரங்கசாமிக்கும் அவருக்கும் பிரச்சனை தான். ஏன்னா வெளியில் தெரியாமல் இருந்தது, எல்லாத்துலேயும் அப்பர் ஹேண்ட் எடுத்தாங்க. எந்த ஸ்டேட்டுக்கு போனாலும் பிரச்சனை, அது பிஜேபி சொல்லிட்டு தான் அனுப்புவாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க இருக்க முடியாது. அதை புரிஞ்சுக்கிறோம் நம்ம. இங்கே ஆளுநர் பண்ணலையா, ஆளுநர் அளவுக்கு பண்ணல, அவங்க ஓரளவுக்கு பண்ணுறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தேவையில்லாமல் அவரை கொண்டு வந்து இங்கே தென்சென்னையில் நிறுத்தி தேவையில்லாமல் அவரை வந்து தோக்கடிச்சு இன்றைக்கி வீட்டில் உட்காந்துருக்காரு. இப்போ என்ன எல்லோரும் சொல்கிறாங்க, ஏற்கனவே இந்த பிரச்சனைக்கு காரணமே annamalai தாங்க. அது ஓரளவுக்கு நம்புற மாதிரி இருக்கும். ஏன்னா லாஜிக்காக நம்புற மாதிரி இருக்கும். ஏன்னா annamalai அவர்கள் வந்த பிறகு தான் ரவுடிகள்லாம் சேருவாங்க, நான் இருக்கும் போதெல்லாம் சேரலன்னு அவங்க முதல்ல சொல்ல போவேன். அப்போ தான் பிரச்சனை ஆரம்பிச்சது. இப்படியே போகிற பிரச்சனை அப்புறம் சமாதானம் எல்லாம் முடிஞ்சு இன்னைக்கு ஆளுநர் பதவியே தமிழிசைக்கு கொடுப்பதால் பிஜேபிக்கு என்ன லாபம்? பிஜேபி அப்படி தானே கணக்கு போடுது. டெல்லியில் வட்டாரத்தில் கேட்ட தகவல், டெல்லியில் இவங்க அமித்ஷாவை பார்த்தும் கேட்டாங்க, ஆளுநர் பதவியை எனக்கு தொடர்றேன்னு தான் கேட்டாங்க. அவங்க ரெண்டு வித விஷயம், ஒன்று ஆளுநர் பதவி, இல்லைன்னா தமிழக பிஜேபி தலைவர். பிஜேபி தலைவராக கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆளுநர் பதவி, ஆளுநர் பதவிங்கும் போது இவர்களால் என்ன வரும்? நிறைய பேர் சொன்னாங்கல்ல, இல்லை இல்லை அவர்கள் வந்து நாடார் ஓட்டெல்லாம் கொண்டு வருவாங்கன்னு. அப்போ மேலே டெல்லியிலேருந்து சொன்னாங்களாம், ஏற்கனவே நாடார் ஓட்டு ஒன்றும் வரல, இவங்க இருந்தாலும் ஒன்று தான், இல்லைனாலும் ஒன்று தான், ஏதாவது வந்தால் தானே பண்ண முடியும். அண்ணாமலையால் எங்களுக்கு ஓரளவுக்கு மெட்டீரியல் ஆகுது, அதனால் வந்து தமிழிசை இருக்கட்டும். அது என்னென்னா ஒரு வயசுக்கு மேலே தான் ஆளுநராக போவாங்க. ஆனால் தமிழிசை ரொம்ப சீக்கிரமே ஆளுநராக போனது. அவங்க என்ன நினச்சாங்கன்னா ஆளுநராக போவோம். ஆனால் இது ஒரு தவறான முடிவு தான். தமிழிசை வந்து ஆளுநராக இருப்பாங்களாம், ஆளுநர் வந்து அரசியல் பேசக்கூடாது, ஆளுநராக இருப்பாங்க. நேற்று வரைக்கும் ஆளுநராக இருப்பாங்க, உடனே ரிசைன் பண்ணிட்டு பிஜேபியால் வந்துடுவாங்க. பிஜேபியில் ரிசைன் பண்ணிட்டு உடனே ஆளுநராக போவாங்க. என்னங்க அது ஜனநாயகமாக? அது பிஜேபி பண்ணது உண்மையில் இதை வைத்து கரெக்டு தான் நம்மை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இப்போ என்ன சிக்கல்னா அவங்களுக்கு உறுதிமொழி கொடுத்தாங்கிறாங்க, அதுதான் இப்போ வந்து பெரிய சர்ச்சை ஆகிட்டு இருக்கு. ஏன்னா தமிழிசைகிட்ட சொல்லும் போதே நீங்கள் வந்து எம்பியா நில்லுங்க, எம்பி அவங்க என்ன நினச்சாங்கன்னா எம்பியா நின்று ஜெயிச்சிருந்தா மத்திய அமைச்சர், அதில் மாற்று கருத்து இல்லை. அவங்க அந்த கனவோடு தான் அங்கே போனாங்க. பிஜேபியில் யாரும் அவங்கள நிற்க சொல்ல, இவங்களே தான் எம்பியாக வந்தாங்க. அவங்க வேற ஒரு கணக்கு போட்டாங்க. என்ன கணக்குன்னா, அதிமுக பிஜேபி கூட்டணி முதல்ல இருந்ததில் அப்போவே இவங்க சீட் அலாட் பண்ணிட்டாங்க, நான் நிற்கிறேன்னு சொல்லிட்டாங்க, அது உறுதி அளிச்சிட்டாங்க. அதிமுக விலகினோடனே இவங்களால் பின்வாங்கணும்னு நினச்சா பின்வாங்க முடியல. ஏன்னா நிறைய பேர் நிற்கிறவங்கெல்லாம் பின்வாங்கிட்டாங்க, வேணாம் தேவையில்லாமல் போவேணாம் அப்படின்ட்டு. இவங்க தேவையில்லாமல் நின்று, அப்போ கூட ஏதாவது சொல்லியிருக்கலாம், தேவையில்லாமல் நின்று நிர்மலா சீதாராமனுக்கு தெரியுது நின்னா தோற்றுருவோன்னு தெரிஞ்சு அவங்க ஒதுங்குறாங்க. இவங்க தேவையில்லாமல் நின்று மாட்டிக்கிட்டாங்க. இப்போ என்ன சிக்கல், ஏற்கனவே பிஜேபியில் சேர்ந்த சரத்குமார் ஒரு பதவி கேட்குறாரு, விஜயதாரணி ஒரு பதவி கேட்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்கே இன்னும் கொடுக்கல. இப்போ விஜயதாரணி அவர்கள் தேவையில்லாமல் காங்கிரஸ்லேயே ஒழுங்காக இருந்திருப்பாங்க, அவங்கள தூக்கிட்டு வந்து பிஜேபியில் வந்து அன்றைக்கி பிஜேபி ஆஃபீஸ்க்கு போனால் இவங்களை யாரும் தெரியாது போல இருக்குது, அங்கே உட்கார கூட சேரலாம் நிற்கிறாங்க, அவருக்கு இன்னும் தனி ரூம் கூட இல்லை. இப்படி ஒரு பெரிய பிரச்சனை. அதாவது என்னென்னா, annamalai அவர்கள் நினைப்பது தான் நடக்கும். இப்போயும் இப்போ என்ன கமலாலயத்தை டாக்குன்னா, யாரும் annamalai பற்றி எதுவும் வார்த்தையை விட்டுறாதீங்க. ஏன்னா annamalai வந்து அங்கே தூக்க போகிறாங்க, அது போகிறாங்க, இது போகிறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இவரை ஏதாவது நீங்கள் பிரச்சனை பண்ணீங்கன்னா உங்களுடைய அரசியல் வாழ்க்கை பிஜேபியில் நிற்காது. அதுக்கு காயத்ரி ரகுராம்லேருந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம், கேடி ராகவன், annamalai அவர்களை எதிர்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கமலாலயத்தில் வேலை இல்லை. நம்ம பொறுத்த வரைக்கும் இது சரியான நடவடிக்கை தான் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா ஒரு கட்சி தலைவர்னு ஒருத்தர் போட்டாங்க annamalaiன்னு, அவர் சொல்கிறது தான் கேட்பாங்க. அதனால் annamalai அவர்கள் வந்து யாரை வைக்கணும் யாரை வைக்கக்கூடாதுன்னு அவர் எடுக்கிற முடிவு தான், அதில் மாற்று கருத்து இல்லை. அப்போ தான் கட்சியும் வளரும். annamalai என்ன நினைக்கிறாரு, தேவையில்லாமல் தமிழிசை அவர்கள் அங்கே இருந்தாங்க, இங்கே தேவையில்லாமல் வந்து இவருக்கு முன்னாடி அவர் கருத்து சொன்னால் எப்பயுமே annamalai தான் கருத்து சொல்லுவார். இப்போ இவங்க கருத்து சொன்னால் ஏற்கனவே ஆளுநர் ஒரு கருத்து, annamalai ஒரு கருத்து, தமிழிசை ஒரு கருத்து, 3 பேர் ஒரே கட்சியில் 3 பேர் ஒரு கருத்து. இப்போ நீங்கள் பாருங்களேன், கொஞ்ச நாளாக தமிழிசை அவர்கள் வந்து அந்த கருத்து சொல்கிறது கம்மியாக இருக்கும், பட்ஜெட்டுக்கு மட்டும் சொன்னாங்க, அதுவே தவறு. அதனால தான் தமிழக மக்கள் அவங்க மேலே கோவப்படுறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா டெல்லியில் இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர்களை வச்சு இவங்க ஒரு மூவ் பண்ணாங்க. ஆனால் இதை வந்து அமித்ஷா வந்து நோன்ட்டாராம், இதுக்கு மேலே கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லைன்ட்டு. ஆனாலும் அவருடைய முயற்சி தொடங்குது. ஏன்னா எப்பயுமேங்க நீங்கள் ஒரு பதவியில் இருந்துட்டு டக்குன்னு அந்த பதவி விட்டு வெளில வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பதவி இல்லாமல் இருக்க முடியாது. ஏன்னா சைரன் கார் போட்டு 2 ஸ்டேட்டுக்கு ஆளுநர், 2 ஸ்டேட்டுக்கு ஆளுநர். இப்போ என்ன சொல்கிறாங்க கமலாலயத்தில் சில பேர் annamalai தரப்பு, இவங்களுக்கு இதே அதிகங்க, இவங்க தாமரை மலர் ஒன்றும் அப்பயும் மலரல, இவங்க தேவையில்லாமல் 2 ஸ்டேட்டுக்கு போட்டோம், நல்லா சுகத்தெல்லாம் அனுபவிச்சிட்டாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நிறையா போஸ்டிங்லாம் போயிடுச்சு, இனிமேலும் இவருக்கு எதுக்கு பதவியை புதுசாக வரவங்களுக்கு கொடுப்போம். annamalai தானே சொல்கிறாரு, புதிதாக அவர்களுக்கு கொடுப்போம். இப்போ என்ன சிக்கல், annamalaiக்கு தேவையில்லாமல் திருச்சி சூர்யாவை உள்ளே சேர்த்தார். இவர் இவங்க சொன்னதுனால தான் திருச்சி சூர்யாவை எடுக்க வேண்டிய கட்டாயம். அவர் போய் வீடியோலாம் போட்டுட்ருக்காரு. இப்போ அடுத்து யாரை குறி வைக்கிறாங்க, அமர் பிரசாத் ரெட்டியை குறி வைக்கிறாங்க நிறைய பேர். என்ன சிக்கல் இப்போ annamalaiக்கு இருக்கக்கூடிய சுற்றி இருக்க பெரிய பெரிய தலைவர்கள், பொன் ராதாகிருஷ்ணன் இருந்தாச்சு, எல்லாருக்கும் இவர் மேலே ஒரு கோபம். என்னங்க ஸ்ட்ரைட்டாக வந்து தலைவர் ஆகிட்டார், இவர் சொல்கிறத நம்ம கேட்கணுமா?
அந்த ஒரு விஷயம் இருக்கும். அதனால தான் annamalai கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னார், நான் அரசியல் இருக்கலாமான்னு யோசிக்கிறேன்னு சொன்னார். மற்றபடி தமிழிசை அவர்களுக்கு அந்த பதவி கிடைக்காது, உண்மையிலேயே அப்செட். இனிமேல் வேறு எந்த கட்சிக்காவது போக முடியுமா நீங்கள் சொல்லுங்கள்? ஏன்னா அவங்க என்ன நினச்சா, ஒருவேளை மேலே மோடி ஜெயிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது விஜய் தாரணி எல்லாம் ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க. இப்போ மோடி வந்து ஓரளவுக்கு மைனாரிட்டியாக இருந்தாலும் ஆட்சி நடத்திட்டு இருக்காரு. இப்போ போய் தேவையில்லாமல் வெளியில் போனால் சிக்கலாக போயிடும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய கமலாலயத்தில் மிகப்பெரிய ஒரு, அதாவது கமலாலயம்னா கோஷ்டி பூசல் தான். இப்போ நம்ம கேட்ட வரைக்கும் என்ன சொன்னாங்க, இல்லைங்க பட்ஜெட் சம்மந்தமாக அவங்க பேசினாங்க. அவங்க என்ன நினச்சிட்டு இருந்தாங்க, நம்ம வந்து சில இடத்துல மூவ் பண்ணியிருக்கோம், கண்டிப்பாக ஒரு ஆளுநராக வாய்ப்பு கிடைக்கும். அவங்க ரொம்ப எதிர்பார்த்தது ஏற்கனவே இருந்த ஹோம் ஸ்டேட் தான் எதிர்பார்த்துருக்காங்க, தெலுங்கானா தான் எதிர்பார்க்க, இந்த மாதிரி ஒரு இதை எதிர்பார்க்கல. அதுக்கப்புறம் இப்போ என்ன சிக்கல்னா, சிபி ராதாகிருஷ்ணனுக்கு அங்கேருந்து இங்கே மாற்றுறாங்க, இலகணேசனுக்கு அப்படியே பதவி தொடருது, நமக்கு ஏன் இந்த பதவி கொடுக்கல? இப்போ என்ன இது ஒரு பெரிய பஞ்சாயத்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. என்ன சிக்கல்னா, இன்றைக்கி பிஜேபி இருக்கிற நிலைமையில் நாயுடு நிதிஷ் பிரச்சனை ஒன்று, வரக்கூடிய மகாராஷ்டிரா தேர்தல், ஹரியானா தேர்தல், ஜார்க்கண்ட் தேர்தல், இது ஒன்று, பட்ஜெட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை. இதை வந்து யோசிக்கவே அவங்களுக்கு டைம் போதில்லை. இப்போ தமிழிசைக்கு ஆளுநர் பதவி கொடுப்பதால் பிஜேபிக்கு என்ன நல்லது? இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா annamalai ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டார் பொழுது வேணாங்க, ஏன்னா இந்த அளவுக்கு சொல்லிட்டாங்க, இன்னும் அதிமுக இருந்தால் நல்லா ஜெயிக்கலான்னு வேறு சொல்கிறாங்க அப்படின்னோடனே நிறைய பேர் இவங்களுக்கு ஏதாவது பதவி கொடுத்தீங்கன்னா நான் இங்கே வேலை செய்ய முடியாது, நிறைய பேரெல்லாம் எதிர்த்து கேட்பாங்க அப்படின்னால annamalaiக்கு மீண்டும் ஓங்கி விட்டது. இது என்னென்னா, வானதி சீனிவாசன்லேருந்து யாருமே இனிமேல் annamalaiக்கு எதிராக ஒரு விஷயத்தை கூட பண்ண முடியாது. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், ஏற்கனவே நம்ம தொடர்ந்து சொன்னதான், annamalai தான் கமலா பிஜேபிங்கிறத இன்றைக்கி அமித்ஷா முடிவு பண்ணிட்டார். நீங்கள் வந்து என்னதான், ஆனால் என்னென்னா கேசவ விநாயகத்துக்கு அந்த பவர் இருக்குது. கேசவ விநாயகம், நம்ம எல்முருகன் எல்லாம் அவங்கவுங்க ஒரு கோஷ்டி. இது என்னென்னா நமக்கு ரொம்ப சந்தோஷம் என்னென்னா, மற்ற கட்சியை கோஷ்டி கோஷ்டிங்கிறாங்க. இங்கே எல்முருகன் ஒரு கோஷ்டி, கேசவ விநாயகம் அது தனி கோஷ்டி, அவர் ஆர்எஸ்எஸ்க்கு அது ஒரு கோஷ்டி, வானதி சீனிவாசன் அவங்க ஒரு இது ட்ராக்கு, பொன் ராதாகிருஷ்ணன் அது எச் hraja அவங்க ஒவ்வொருத்தரும் அவர்களுக்கு தக்கனபடி கொஞ்சம் காமெடிலாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அது என்ன நமக்கு என்டர்டெயின்மெண்ட் வேணும்ல, அது பண்ணிகிட்டு இருப்பாங்க. உண்மையிலே அப்படி தான் சொல்கிறேன். ஏன்னா இந்த பட்ஜெட் அப்படிங்கிறத பற்றி இல்லைங்க, தமிழ்நாட்டுக்கு நாங்கள் நிதியை கேட்டு பெறுவோம், நிறையா கொடுத்துருக்காங்க கேட்டு பெறுவோம், அதோடு நிறுத்தியிருக்கலாம். தமிழ்நாட்டுக்கு சூப்பராக கொடுத்துட்டாங்கிறதுனா நாங்களாம் நம்மளெல்லாம் கேனையை நினச்சிட்டு பேசுகிற மாதிரி தான் இருக்குது. மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி பிஜேபி, அதாவது நம்ம பிரதமர்கிட்ட உள்துறை செயலாளராக இருந்த குஜராத்தை சேர்ந்தவரை தூக்கிட்டு போய் பாண்டிச்சேரிக்கு போடுறாங்க. அப்போ ஒரே ஒரு விஷயம் தான் மோடி சொல்கிறாரு. அப்போ நிர்மலா சீதாராமன் கொடுக்கணும்னு நினச்சா கொடுத்துருக்கலாம். அப்போ ரொம்ப இது மோடிக்கும் அமித்ஷாக்கும் யார் யார் உண்மையாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு வேண்டியப்பட்டவங்களுக்கு பதவி கொடுப்பாங்க, அவர்களுக்கு பிடிக்கலன்னா தூக்கி போடுவாங்க. இது மாதிரி நிறைய பேரை தூக்கி போட்டிருக்காங்க. முரளி மனோகர் ஜோஷியிலேருந்து அத்வானிலேருந்து உமா பாரதியிலேருந்து சொல்லிக்கிட்டே போகலாம்.
அதனால் இன்றைக்கி வந்து ஒரு தடவை அவங்க நீங்கள் அங்கே அந்த எல்லையை விட்டுட்டு போயிட்டீங்கன்னா தான் சொல்கிறாங்க டெல்லியில், ஒரு தடவை அந்த தொடர்பு எல்லைக்கு வெளியில் நீங்கள் போயிட்டீங்கன்னா அப்புறம் உள்ளே போகிறது கஷ்டம். இப்பையும் tamilisai அமைதி கேட்குறாங்கன்னா ஏதாவது பேசுனா இருக்கிறதும் போயிடும். அதனால் அமைதியாக சரி வேறு ஏதாவது மூவ் பண்ணி ஏதாவது ஒரு போஸ்டிங் ஆகும்னு நினைக்கிறாங்க. மற்றபடி நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் annamalai இருக்கும்போது தமிழக அரசியல் வருவதற்கான வாய்ப்பில்லை. இனிமேல் ஒரு ஆளுநர் பதவி அப்படிங்கிறது ரொம்ப tamilisai கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். மற்றபடி ஏமாந்து போனார் tamilisaiன்னு சொல்கிறவங்க உண்டு. ஒழுங்காக அவங்க ஆளுநராக இருந்திருக்கலாங்க, தேவையில்லாத வேலை, யார் சொல்கிற ஐடியாவே கேட்டு நின்னாங்க. எல்லாத்தையும் மீறி ரவிசங்கர பிரசாத்லாம் சப்போர்ட் பண்ணாங்க. ஆனாலும் annamalaiயுடைய கொடி வேகமாக பறப்பதால் பிஜேபி அது ஒரு கணக்கு போடும். எல்லாத்தையும் சேர்த்து அவங்க அனுப்பியிருப்பாங்கல்ல. இந்த கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் என்ன நடந்தது, எவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டு வாங்க முடிஞ்சது இவங்களால், தென் சென்னையில் என்ன நடந்தது, இவ்வளோ விஷயம் நடக்குது இல்லை. ஏன்னா தென் சென்னையில் யார் காலை வாரினாங்க, இது எல்லாம் இந்த காலை வாரினது யார் வரைக்கும் சொல்லியிருக்காங்களாம் tamilisai. அப்படி இருந்து நடக்கும்போது நம்ம என்ன சொல்கிறது, மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் tamilisaiக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது அவங்க கட்சி வீரர்கள். ஆனால் இவங்க பட்ஜெட்டை பற்றி பேசுனாங்க பாருங்கள், இவ்வளவு தூரம் பட்ஜெட்டை பற்றி ஒன்றுமே இல்லாத பட்ஜெட்டை கூட இவ்வளோ முட்டு கொடுத்து பேசியும் இல்லைங்கும் போது இதுதான் பிஜேபி அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.